மக்களது தேவைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஜனநாயக ஆட்சி முறை தேவை என்று வரும்போது, ஜனநாயகம் என்று வரும்போது எங்களது குரல்கள் நாங்களாக ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்போது கொழும்பு மாவட்டத்தின் ஒரே ஒரு தமிழ் எம்பியாக, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு மனோ கணேசன் அவர்களது கரங்களை பலப்படுத்துவது இந்த காலத்தின் தேவை. ஒரு வெளியே இருந்து ஒரு விமர்சகனாக இல்லாமல் உள்ளே இருந்து ஒரு போராளியாக இந்த விடயத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவராக வருவது என்னுடைய தேவை என்று நான் கருதுகிறேன்.
நாங்கள் வாயில்லா பூச்சிகள் அல்ல, வாய் உள்ள பூச்சிகள். மலையத்திலும் சரி, வடகிழக்கிலும் சரி, அப்படித்தான் இருக்கின்றது நிலைமை. ரகுபதி பாலஸ்ரீதரன் Loshan அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்.
Loshan எங்களோடு அல்லது கட்சியோடு தலைவரோடு இன்றுதான் வந்து இணைந்து கொண்டார் என்பதை விட அவர் இப்போதுதான் கட்சியிலே அங்கத்துவம் பெற்றுக் கொண்டார் என்று சொன்னால்தான் அது பொருத்தமாக இருக்கும். காரணம், எங்களுக்குள்ளே நீண்ட உறவு இருக்கிறது. தலைவர் மனோ கணேசன் மீது நீண்ட காலமாக நம்பிக்கையோடு உறவாடிய ஒரு நண்பர் தான் Loshan. ஆகவே எங்களுடைய சமூகத்தின் மீது, இனத்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அக்கறையாக இருக்கட்டும், அது கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒரு விஷயம். எங்கள் தமிழ் மக்களுடைய விருப்பு வாக்குகளை நாங்கள் ஏலம் விட முடியாது.
ஆய்பவன், அஸ்ஸலாமு அலைக்கும். பாராளுமன்ற தேர்தல் களம் இப்பொழுது திறந்துவிடப்பட்டிருக்கின்றது. இதிலே இலங்கையின் பிரபலமான அரசியல் இயக்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக, ஜனநாயக மக்கள் முன்னணியாக முன்னகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே நாங்கள் புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையிலே களம் இறங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே மேல் மாகாணத்திலே கம்பஹா, கொழும்பு, களுத்துறை, சபரக மாகாணத்திலே கேகாலை, ரத்தினபுரி, மத்திய மாகாணத்திலே கண்டி, நுவரெலிய, பூவா மாகாணத்திலே பதுளை ஆகிய மாவட்டங்களிலே நாங்கள் எங்கள் வேட்பாளர்களை டெலிஃபோன் தொலைபேசி சின்னத்திலே களமிறக்க உடன்படிக்கையிலே கைச்சாத்து இட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தரமான வளமான எதிர்காலத்தை நோக்கி நேர்மை, துணிச்சல், தூரப்பார்வை, அர்ப்பணிப்பு, பன்மொழி, பன்மை கொண்ட வேட்பாளர்களை நாங்கள் களமிறக்கிக் கொண்டிருக்கின்றோம். அனுபவமும் வரலாற்றிலே நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காத்திரமான பதிவுகளும் எண்ணங்கள் துணை நிற்கின்றன. அதே போல புதிய எண்ணங்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம். புதிதாக சிந்திக்க, புதிதாக பார்க்க, புதிதாக களமிறங்க நாங்கள் தயாராக கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே கொழும்பு மாவட்டத்திலே, தலைநகர மாவட்டத்திலே நாட்டின் சகல தீர்மானங்களும் எடுக்கப்படும், தீர்மானிக்கப்படும் முதல் மாவட்டமான தலைநகர் மாவட்டத்திலே இங்கே தான் பாராளுமன்றம் இருக்கிறது, இங்கே தான் ஜனாதிபதி செயலகம் இருக்கிறது, இது பிரதமர் செயலகம் இருக்கிறது, இது அமைச்சுகள் தலைமை காரியாலயங்கள் இருக்கின்றன, இங்கே தான் தீர்மானங்கள் அளவிடப்படுகின்றன. ஆகவே இங்கே தலைநகர் மாவட்டத்திலே எங்கள் மக்கள் இருப்பு என்பது கட்டாயமானது, தரப்பட முடியாது என்பதை தெளிவாக மக்களுக்கு எடுத்துக் கூற விரும்புகிறோம். நாட்டு ஜனாதிபதி இனிய நண்பர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு பலமுறை நான் வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டேன். மீண்டும் மீண்டும் வாழ்த்து தெரிவிக்க தேவை கிடையாது. அவருடைய நண்பர் நாட்டு ஜனாதிபதியாக இருக்கிறார். அவர் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை சிவனை நிறைவேற்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே வேளையில் அது போதாது, அள்ளி கொடுத்து விட முடியாது. நாங்கள் அங்கே இருக்க வேண்டும். இருந்தால்தான் தேசிய அரங்கிலும் சர்வதேச அரங்கிலும் எங்கள் மக்களின் துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, கண்ணீரை எடுத்து வைக்க முடியும். அபிலாஷைகளை, கோபங்களை, ஆத்திரங்களை கூட எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கான தகவல்கள் இருப்பதை நம்புகிறோம். நாங்கள் வாயில்லா பூச்சிகள் அல்ல, வாய் உள்ள பூச்சிகள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அதை நாங்கள் செய்வோம். அதுக்காகத்தான் மக்கள் எங்களை பாராளுமன்றம், மாகாண சபை, உள்ளாட்சி சபை அனுப்புகிறார்கள். செய்வோம். ஆகவே அந்த அடிப்படையில் இன்று சொன்னது போல அந்த தலைநகர மாவட்டத்திலே தமிழ் போ கூட்டணி ஜனநாயக மக்களுடைய சார்பாக என்னுடன் சேர்ந்து களமிறங்கிய நண்பர் தம்பி ரகுபதி பாலஸ்ரீதரன் Loshan அவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார். அவர் ஜனநாயக மக்கள் முன்னணியின் அங்கத்தவராக களமிறங்குகின்றார். தமிழ் போ கூட்டணியின் வேட்பாளராக களமிறங்குகின்றார் என்ற செய்தியை நான் மகிழ்ச்சியோடு இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Loshan அறியப்படாத மனிதர் அல்ல, அவர் உங்களால் அறியப்பட்டவர், மக்களால் அறியப்பட்டவர். ஊடகத்துறையிலே பல சாதனைகளை செய்து ஒரு தீர்க்கமான வரலாற்றை கொண்டவர். அது மட்டுமல்ல, நாட்டிலே இன்று ஏற்பட்டக்கூடிய அந்த மாற்றத்தின் அடிப்படை எனது மாவட்டமான, எங்கள் மாவட்டமான கொழும்பில் நடைபெற்ற அரகல என்ற அறவழி போராட்டம் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் நாட்டிலே இந்த அரசு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு முன்னாலே பழைய பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி மாற்றம் நிகழ்ந்தது உங்களுக்கு தெரியும். ஆக அந்த போராட்டத்தின் போது தமிழ் மக்களின் சார்பாக, குறிப்பாக தலைநகர் தமிழ் மக்களின் சார்பாக தம்பி Loshan பங்கெடுத்திருக்கின்றார், முற்பங்கான பங்கை வைத்து படித்திருக்கின்றார், எனக்கு தெரியும் உங்களுக்கு. ஆகவே இந்த அரகல என்ற போராட்டம் அல்லது அந்த அறவழி போராட்டம் என்பது தன்னொரு கட்சிக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, அது அப்படி அல்ல. அங்கே எழுப்பப்பட்ட அந்த ஊழலுக்கு எதிரான கோஷம், அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிரான கோஷம், பிற்போக்குவதற்கு எதிரான கோஷம் அனைத்தும் எங்கள் கோஷம் தான். அதை தனி ஒரு கட்சி மாத்திரம் தனக்கு சொந்தமானதாக மாற்றம் காட்டி என்னை அனைவருமே ஒரே கூடையிலே போடுவதை நாங்கள் எக்காரணமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது அப்படி அல்ல, அப்படி அல்ல. எங்கள் மக்கள் நாட்டில் இன்னமும் முழுமையான சமத்துவ உள்ள மக்களாக, முழுமையான குடியுரிமை கொண்ட மக்களாக வாழவில்லை.
மலையத்திலும் சரி, வடகிழக்கிலும் சரி, அப்படித்தான் இருக்கின்றது நிலைமை. அதை மாற்ற வேண்டும். கோஷங்களால் மாத்திரம் ஐக்கியம் சமத்துவம் ஏற்பட்டு விடாது. நடைமுறையிலே அந்த சமத்துவம் எடுத்து காட்டப்பட வேண்டும். எடுத்து காட்டப்படுவதற்கு நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே துணை இருப்போம். ஆகவே அந்த உறுதிமொழியை மக்களுக்கு தருகிறேன். அதே வேளையிலே மறுபுறத்திலே அரசாங்க எக்காரணம் கொண்டும் அந்த சமத்துவத்தை, இப்போ இருக்கிற சமத்துவத்தை கூட குழப்ப முயற்சிகளிலே எவரால் ஈடுபடுவார்களே ஆனால் சும்மா இருக்க மாட்டோம். அதுக்காக தான் அங்கே போகிறோம். நாங்கள் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் நினைக்கின்றோம். ஆகவே அதை நாங்கள் சொல்லி நண்பர் தம்பி Loshan அவர்களை ஜனநாயக மக்கள் முன்னணிக்குள்ளேயும் தமிழ் கூட்டணிக்குள்ளேயும் நான் மனப்பூர்வமாக தலைவர் முறையிலே வரவேற்கிறேன். அவர் தனது அங்கத்துவ.
அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளராக இன்றைய தினத்திலே சில விடயங்களை உங்களுக்கு, ஊடகங்களுக்கு, மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நாங்கள் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அரசியல் இயக்கமான கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின், ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதான பங்காளி கட்சியாக இருக்கின்றோம். இந்த பங்காளி கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் இந்த பொது தேர்தலிலே மேல் மாகாணத்தில் இருக்கக்கூடிய கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, சப்ரகமுவ மாகாணத்தில் ரத்தினபுரி, கேகாலை, மத்திய மாகாணத்தில் நுவரெலியா, கண்டி, அதே போல் ஊவா மாகாணத்தில் பதுளை ஆகிய மாவட்டங்களிலே போட்டியிடுகின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்களுடைய முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் போட்டியிடுகின்றார்கள். கொழும்பை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு ஒரு புது முக வேட்பாளரை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருந்தது, மக்களுடைய அவசியப்பாடும் இருந்தது. அதன் அடிப்படையில் இன்று எங்களுடைய கட்சியிலே உத்தியோகபூர்வமாக இணைந்து கொண்ட என்னுடைய நீண்ட நாள் நண்பர், ஊடக சகா ARV Loshan அவர்கள் கொழும்பு மாவட்டத்தின் ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றார். தலைவர் மனோ கணேசன் அவர்களோடு இணைந்து அவர் கொழும்பு மாவட்டத்திலே இந்த தேர்தலிலே தொலைபேசி சின்னத்திலே போட்டியிடுகின்றார் என்பதை நாங்கள் அறிவிக்கின்றோம். Loshan எங்களோடு அல்லது கட்சியோடு தலைவரோடு இன்றுதான் வந்து இணைந்து கொண்டார் என்பதை விட அவர் இப்போதுதான் கட்சியிலே அங்கத்துவம் பெற்றுக் கொண்டார் என்று சொன்னால்தான் அது பொருத்தமாக இருக்கும். காரணம், எங்களுக்குள்ளே நீண்ட உறவு இருக்கிறது. தலைவர் மனோ கணேசன் மீது நீண்ட காலமாக நம்பிக்கையோடு உறவாடிய ஒரு நண்பர் தான் Loshan. ஆகவே எங்களுக்கு இது ஒரு புதிய களம், அவருக்கு புதிதாக இருக்குமே தவிர இந்த உறவு புதிதான உறவு அல்ல, மிகவும் பழமையான அதே போல இறுக்கமான உறவு என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். லோஷனிடம் தனிப்பட்ட ரீதியாக இருக்கின்ற விடயங்களை மற்றவர்களை விட என்னால் தான் தெளிவாக சொல்ல முடியும். தலைமைத்துவ பண்பாக இருக்கட்டும், முகாமைத்துவமாக இருக்கட்டும், எங்களுடைய சமூகத்தின் மீது இனத்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அக்கறையாக இருக்கட்டும், அது கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒரு விஷயம். தலைவர் மனோ கணேசன் அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு இப்படியான ஒருவரை நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே இறக்குவது என்பது மிகவும் அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங்கெல்லாம் வசிக்கின்றோமோ அங்கு எங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வது எங்களுக்கு மிக முக்கியமானதாக காரணமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணியிலே நாங்கள் போட்டியிட்டாலும் எங்கள் தமிழ் மக்களுடைய விருப்பு வாக்குகளை நாங்கள் ஏலம் விட முடியாது. யாருக்கும் எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை வந்து பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் என்று நாங்கள் தாரை வார்க்க முடியாது. எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்தால் மாத்திரம்தான் எங்களுடைய உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு தான் எங்களுடைய மக்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தெளிவாக செயற்பட்டு தலைநகரத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தலைவர் மனோ கணேசன் அவர்களுக்கும் நண்பர் ARV Loshan அவர்களுக்கும் வாக்களிக்கும் பட்சத்திலே கொழும்பு மாவட்டத்திலே மீண்டும் ஒரு தடவை 2 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தோன்றும். அதனை தோற்றுவிக்க வேண்டும். அதற்கு கொழும்பு மாவட்டத்தின் தமிழ் மக்களுடைய ஏகோபித்த அரசியல் தளமான ஜனநாயக மக்கள் முன்னணியின் முழுமையான இயந்திரமும் செயற்படும் என்பதையும் கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற வகையிலே நான் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த சந்தர்ப்பத்தில் தனது அரசியல் வருகை குறித்து என்னுடைய நண்பர் Loshan ஒரு சில வார்த்தைகளை ஊடகங்களுக்கு தெரிவிப்பார்.
නමයි තනතුරයි පොඩ්ඩක් කියන්න.
அரசியல் என்பது எனக்கு புதிதல்ல, ஆனால் தேர்தல் களம் என்பது எனக்கு மிக புதியது. இதன் அடிப்படையில் கொழும்பு மாவட்டத்தின் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இரண்டாவது வேட்பாளராக போட்டியிட எனக்கான அழைப்பை விடுத்து அதற்கான வாய்ப்பை வழங்கிய இந்த கூட்டணியின் தலைவர் திரு மனோ கணேசன் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் என்னுடைய நண்பர், ஊடகத்தில் மிக நீண்ட காலமாக என்னோடு சேர்ந்து பயணித்திருந்த முருகேசு பரணிதரன் அவர்களுக்கும், இப்போது இந்த கூட்டணியின் பொதுச் செயலாளராக இருக்கின்ற பரணிதரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இருக்கின்ற கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள், அதுபோல கூட்டணியின் அங்கத்தவர்கள் அத்தனை பேருக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு காலத்தின் தேவை அறிந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக நான் கருதுகிறேன். குறிப்பாக அன்புக்குரிய மனோ கணேசன் மனோ அண்ணா அவர்கள் என்னுடைய சிறு வயதிலிருந்து நான் கொழும்பில் வாழ ஆரம்பித்த இந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக எவ்வாறு தமிழ் மக்களுக்கான இங்கே கொழும்பிலே வாழ்கின்ற பல்லினத்துவம் சார்ந்த மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தார். பல இடங்களில் தனிநபராக அவர் போராடி கொண்டிருந்தார் என்பதை தொடர்ச்சியாக அவதானித்து வந்தேன். எனவே ஊடக பரப்பிலும் ஒரு ஒலிபரப்பாளனாகவும் என்னுடைய பயணம் ஆரம்பித்து அதுக்கு பிறகு ஒரு சமூக வலைத்தளத்தினூடாக பயணிக்கின்ற ஒருவனாக, சட்ட மாணவனாக என்னுடைய பயணம் தொடர்கின்ற இந்த வேளையில் பல்வேறு அரசியல்வாதிகளோடு இருந்த தொடர்பு, ஒரு விமர்சகனாக அரசியலை அவதானிப்பவனாக இருந்த வேளையில் அரசியல் மீதான நாட்டம், அதுபோல எங்களது மக்களுக்கான குரலாக இருக்க வேண்டிய ஒரு தேவை ஆகியன இருந்த வேளையில் பயணப்படுவதற்கு மிக பொருத்தமானவராக திரு மனோ கணேசன் அவர்களும் அவர் சார்ந்த இந்த கூட்டணியின் அமைப்பும் தான் மிக பொருத்தமானவையாக தெரிந்தன. அதுபோல இந்த இடத்திலே கொழும்பு என்ற தலைநகரத்தின் முக்கியத்துவம், அந்த தலைநகரத்திலே இருந்து ஒலிக்க வேண்டிய எங்களுடைய பிரதிநிதித்துவம், எங்களுடைய குரல்கள் ஆகியனவற்றின் முக்கியமான தேவையை நான் உணர்ந்து கொண்டேன். இதன் காரணமாக தான் அவர் இதற்கு முதலும் பல தடவைகள் அழைத்த போதிலும் கூட அப்போது இருந்த ஒலிபரப்பின் மீதான நாட்டம், என்னுடைய ஒலிபரப்புக்கு அப்போது நான் இருந்த தேவை ஆகியன கருதி நான் அன்போடு அதை சரியான காரணங்கள் கூறி மறுத்திருந்தேன். அதை ஏற்றுக்கொண்டதுக்கு முதலில் அவருக்கு நன்றிகள். இம்முறை அவரது இந்த அழைப்பு எனக்கும் ஒரு மிக முக்கியமான தேவையாக இருந்தது. குறிப்பாக நான் அடிக்கடி ஒரு ஒலிபரப்பாளனாக, ஒரு ஊடகவியலாளனாக செயற்பட்ட வேளையில் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த விடயம் எங்களது மக்களின் இருப்பு. இது தனியே கொழும்பு தலைநகரம் தான் சார்ந்தது மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள அத்தனை இடங்களிலும் தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் இருக்கின்ற வேளையில் எங்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்பொழுது ஊழல் எதிர்ப்பு என்பது நாட்டிலே பரவலாக பேசப்படுகிற விடயமாக இருக்கிறது. மக்களது தேவைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஜனநாயக ஆட்சி முறை தேவை என்று வரும்போது, ஜனநாயகம் என்று வரும்போது எங்களது குரல்கள் நாங்களாக ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்போது நான் இங்கே கேட்க போவது எனக்கும் திரு மனோ கணேசன் அவர்களுக்குமான வாக்கு மட்டுமல்ல, எங்களது பிரதிநிதிகள் எங்கெங்கே நிறுத்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் எங்களது இருப்பை தக்க வைக்க ஒன்றுபட்ட வாக்கின் அதிகரிப்பு மிக முக்கியமானது. நான் தொடர்ச்சியாக ஒரு பொறுப்பான ஒலிபரப்பாளராக செயற்பட்ட வேளையில், ஒரு ஊடகவியலாளராக குறிப்பிட்ட வேளையில், அப்போது எந்த ஒரு கட்சியின் அடையாளமும் இல்லாமல் நான் கேட்ட மிக முக்கியமான விடயம், வாக்களியுங்கள், உங்களது வாக்குரிமையை பயன்படுத்துங்கள், எங்கள் பிரதிநிதிகளை கொண்டு வாருங்கள், அப்போதுதான் எங்களது தேவைகள் நிறைவேற்றப்படக்கூடிய குரல் அங்கே ஒலிக்கும். இப்போது கொழும்பு மாவட்டத்தின் ஒரே ஒரு தமிழ் எம்பியாக, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு மனோ கணேசன் அவர்களது கரங்களை பலப்படுத்துவது இந்த காலத்தின் தேவை. கொழும்பிலிருந்து 2 தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. அதற்கேற்ற வாக்கு பலம் இங்கே இருக்கிறது, அதற்கேற்ற மக்கள் தொகை இங்கே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இதை ஏன் சரியான முறையில் இதுவரை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்ற கவலையும் ஆதங்கமும் ஒரு விதமான அரசியல் கோபமும் எனக்கு இருந்தது. எனவே அந்த இடத்திலே ஒரு வெளியே இருந்து ஒரு விமர்சகனாக இல்லாமல் உள்ளே இருந்து ஒரு போராளியாக இந்த விடயத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவனாக வருவது என்னுடைய தேவை என்று நான் கருதுகிறேன். அதற்கு மிக பொருத்தமான ஒரு அமைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பும், அந்த அமைப்பு வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புடைய ஒரு விடயமாகவும் இருக்க வேண்டிய ஒரு தேவை இங்கே இருக்கு. இதன் அடிப்படையில் என்னுடைய தெரிவு தவறானது இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு உங்கள் அத்தனை பேருக்கும் இருப்பதாக நான் நினைக்கிறேன். திரு மனோ கணேசன் அவர்கள் தன்னுடைய உரையிலே இங்கே என்னை வரவேற்று அன்புடன் உபசரித்து குறிப்பிட்ட அந்த விடயம் மிக முக்கியமான ஒன்று. தலைநகரம் என்பது மிக பிரதானமானது, தலை அங்கேதான் இருக்கிறது. எனவே ஒரு நாட்டின் தலையாக இருந்து நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே நாங்கள் எங்களது தலைவிதியை தீர்மானிக்கப்பவர்களாக இருக்கும் போது எங்களது குரல்கள் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். இப்போது புதிய அரசாங்கத்தின் மீது மக்களது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அது ஜனாதிபதி தேர்தல் அடிப்படையில். நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது யார் உங்கள் பிரதிநிதிகள், யார் எங்கள் பிரதிநிதிகள், யார் எங்களை அங்கே பிரதிநிதித்துவம் செய்ய வேண்டியவர்கள் என்பதை நிலைநிறுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அந்த தேவைக்கான பதிலாக திரு மனோ கணேசன் அவர்கள் ஒரு மாபெரும் கூட்டணியின் தலைவர், ஒரு மிகப்பெரிய கூட்டணியின் மிகப்பெரிய தூண், ஒரு அடிப்படையாக கட்டி எழுப்பப்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜனநாயக கட்சியின் தலைவர். அப்படி இருக்கும்போது அவரது தேவையோடு சேர்த்து பயணிக்கக்கூடிய அவரது இரண்டாவது குரலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னொருவருக்கு கொழும்பிலிருந்து வழங்கப்பட வேண்டும். அது நானாக இருப்பேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் என்னையும் சேர்த்தே தெரிவு செய்ய வேண்டிய ஒரு கடமையும் கடப்பாடும் உங்களுக்கு இருப்பதாக நான் இங்கே வலியுறுத்துகிறேன். அதை இனி சொற்களில் அல்லாமல் செயலில் கொண்டு வர வேண்டிய தேவையும், இத்தனை காலமும் என்னுடைய இந்த குரல் வழியாக உங்களுக்கு ஒலி ஒளிபரப்பினூடாக காணொலிகளினூடாக வந்த அந்த விடயத்தை மக்களது நலன் சார்ந்த ஒரு மக்கள் மன்றத்திலிருந்து ஒலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எனக்கு ஏற்படுத்தி தர வேண்டிய ஒரு அன்பும் கடமையும் உங்களுக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். இங்கே எனக்கு அருகில் இரண்டு பக்கமும் இருக்கின்ற இவர்கள் கூட தங்கள் தங்கள் மாவட்டங்களின் குரல்களாக உங்களுக்கு வர வேண்டியவர்கள். இந்த மக்கள் பிரதிநிதிகள் அங்கே மன்றத்தில் அதிகரிக்கும் போது எங்களது பலம் அதிகரிக்கும், எங்களது மக்களின் குரலின் பலம் அதிகரிக்கும், எங்களது மொழிக்கான தேவை, எங்களது இனத்துக்கான சேவை ஆகியன மிக அதிகரிக்கும். அதையும் மனதிலே கொண்டு இது என்னுடைய ஆரம்பமாக இங்கே இருக்கட்டும். இந்த நல்ல ஆரம்பத்தை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். திரு மனோ கணேசன் அவர்கள், திரு பரணிதரன் அவர்கள், அதுபோல இங்கே இருக்கின்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் அத்தனை பேரின் துணையோடும் உங்களது ஆதரவோடும் இந்த பயணம் தொடரும். வெற்றிகரமாக கொழும்பு மாவட்டத்தில் எங்களது குரல்கள் ஒலிக்க இங்கே ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்திலே போட்டியிடப் போகின்ற இரண்டு வேட்பாளர்களுக்கும் உங்களது வெற்றியை நீங்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்திலே தொடர்ச்சியாக எங்களது இந்த பயணம் ஜனநாயக அடிப்படையில் மக்களது குரல்களாக ஒலிக்க வேண்டிய அந்த தேவையின் கடப்பாட்டை தயவு செய்து நீங்கள் மட்டும் உணர்ந்து கொண்டதோடு நிற்காமல் உங்களது அன்புக்குரிய அத்தனை பேருக்கு இதை சரியான முறையில் எடுத்து எம்புங்கள். இது மிக முக்கியமான ஒரு காலத்தின் தேவை. இந்த சந்தர்ப்பம் தவறவிடப்பட்டால் 5 வருடங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நிலை குலைந்து யோசிக்க வேண்டியிருக்கும் என்பதைத்தான் மீண்டும் ஒரு பொறுப்பான ஊடகவியலாளராக இருந்து இப்போது அரசியல் களத்தில் இறங்கி இருக்கும் ஒரு மனிதனாக உங்களில் ஒருவனாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
පාර්ලිමේන්තු මැතිවරණ බිම විවෘත වෙලා තියෙනවා. ජනාධිපති මැතිවරණ අවසానයි. මේ මැතිවරණය මුළු රටම එක ඡන්ද කොට්ටාසයක් හැටියට තමයි ක්‍රියාත්මක වුණේ. දිස්ත්‍රික් වල තිබුණා ඡන්ද කොට්ටාස තිබුණා. නමුත් මුළු රටම එක ඡන්ද කොට්ටාසයක් වුණේ. ඒකයි ජනාධිපති මැතිවරණ කියනකොට ඒ සුවිශේෂී අර්ථය. දැන් එහෙම නෑ. දැන් මැතිවරණ කොට්ටාස දිස්ත්‍රික් 22ක් තියෙනවා. පළාත් 9 දිස්ත්‍රික් 9ක් තියෙනවා. දිස්ත්‍රික් වල ජීවත් වෙන ජනතාව තමුන්ගේ බලාපොරොත්තුව, අභිලාෂ, ඉල්ලීම, කෝපය, තරහව, උවමනාව, කඳුළු, දාඩිය හැමදේම නියෝජනය කරන්නට සුදුසු නියෝජිතයෝ යවා ගන්නට අවස්ථාව ලැබිලා තියෙනවා. ඒ නිසා ජනාධිපති මැතිවරණයත් පාර්ලිමේන්තු මැතිවරණයත් පටල ගන්න බෑ. අනිත් එක අපි නියෝජනය කරන්න පක්ෂ වෙන දමිළ ප්‍රගතිශීල සන්ධානය, ප්‍රජාතන්ත්‍ර ජනතා පෙරමුණ අපි මේ රටේ ජීවත් වෙන දමිළ ශ්‍රී ලාංකික ජනතාව නියෝජනය කරන සෙසු ජනතාව නියෝජනය කරන පක්ෂයක්. අපිට මේ රටේ ලේසියෙන් ජනපති වෙන්න අගමැති වෙන්න අවස්ථා නෑනේ. නීතියෙන් බාධාවක් නෑ. දෙන්නේ නෑනේ. ඒක යථාර්ථය. ලැජ්ජ වෙන්න ඕනේ අපි ඇත්ත ඒකනේ. පිළිගන්න ඕනේ. ඒ නිසා අපිට තියෙන එකම අවස්ථාව පාර්ලිමේන්තුව යන එක තමයි. පාර්ලිමේන්තුව යවා ගන්න එක තමයි. ඒ නිසා පාර්ලිමේන්තුව යන්නට අපි සූදානම් වෙනවා. අපේ ඉතිහාසය තව කෙලින් ගමන් කරපු කෙලින් හිටපු ඉතිහාසය. ඒ පදනම කරගෙන අලුත් දේවල් ඉදිරි කරගෙන අලුතෙන් හිතන්නට, අලුතෙන් බලන්නට, අලුතෙන් ඇහුම්කන් දෙන්නට සූදානම් වෙනවා. නිසා මොකද අපේ ජනතාවගේ පැවැත්ම අපි තහවුරු කරන්න ඕන. මේ රට ශ්‍රී ලංකාව අපේ මව්බිම, කාගේ මව්බිම? ඔක්කොම බලන්න ශ්‍රී ලාංකිකයෝ. මම එදාම කියන්නේ ඒක තමයි. දැන් කවුරුත් ඇවිල්ලා මට අපි හැමෝම ශ්‍රී ලාංකිකයෝ. දමිළ වේවා, මුස්ලිම් වේවා, සිංහල වේවා, බෞද්ධ වේවා, හින්දු වේවා, ඉස්ලාම් වේවා, කිතුණු වේවා, ඔක්කොම ශ්‍රී ලාංකික කියලා මට කවුරුත් රිවිෂන් ගන්න ඕනේ නෑ. මම හැමදාම කියපු දේ ඒක. අවුරුදු 10 20 ඉස්සර කියපු දේ මම. දැන් සමහර අය තේරුම් අරගෙන තියෙන්නේ ඒක. මම සතුටු වෙනවා ඒක ගැන. නමුත් මට ඒ රිවිෂන් අවශ්‍ය නෑ. මට දන්නවා ඒක. ඒ නිසා ඒ අපේ සංකල්පය, මගේ සංකල්පය, අපේ සංකල්පය රටේ අකුරට ක්‍රියාත්මක වෙන්නට අපි සම්පූර්ණ සහයෝගය ලබා දෙනවා. අනුර කුමාර දිසානායක මැතිතුමා මගේ සහෝදරයා, මිත්‍රයා, එතුමා ජනපති වීම ගැන සතුටු වෙනවා. ඒක ප්‍රසිද්ධ කියලා තියෙනවා. කාටද දන්නව ඒක? ප්‍රශ්නයක් නෑ. ඒක අර්ථය වෙන්නේ එතුමාගේ පක්ෂයට අනුරම යනවා කියලා නෙවෙයි. ඔබ ඉන්න තැන ඉඳගෙන වැඩ කරන මිනිහා මම. කාටද දන්නව ඒක? අපි කරනවා ඒක. ප්‍රශ්නයක් නෑ. සහයෝගය දෙනවා හොඳ දේවල්ට. වැරදි වුණා නම් ඒ වගේම මම ඒක පෙන්වලා දීලා විමර්ශන කරලා කෑ ගහනවා. මොකද ඒකයි අපේ වගකීම. අපේ රාජකාරිය ඒකයි. අපි පාර්ලිමේන්තුවේ යන්න පොල් ගන්න නෙවෙයි. වැඩ කරන්න. වෙන පෙන්වලා දීලා තියෙනවා, කතා කරලා තියෙනවා. ඒ නිසා දැන් ජනපති මැතිවරණ වෙනයි, ඒක වෙනයි. මේකේ දිස්ත්‍රික් මට්ටමින් විශේෂයෙන්ම සෙසු ජනතාව, ශ්‍රී ලාංකික ජනතාව වෙනුවෙන් අපි අඬ නගන්නට ජනතාව නියෝජිතය අපි යවන්න ඕන. නැතුව ඒකත් අපිම <laughs> බාර ගන්න ඕන කියලා ආණ්ඩුව කියනවනම් ඒක මං පිළිගන්න බැරි, සෝරි පිළිගන්න බෑ. කියන්නේ ඒක කල් තියෙනවා. තව කල් ඉන්න ඕන. ඔප්පු කරන්න ඕනේ ක්‍රියාවල ඒක. දැන් ඝෝෂාවනේ තියෙන්නේ. අපි ඔක්කොම ශ්‍රී ලාංකිකයෝ. අපිත් අතර තියෙන්න ඕන සමගිය. අපි අතර තියෙන ඕන සමානතාවය. හොඳයි. Very good. පිළිගන්නවා අත උස්සලා. නමුත් සමානතාව එන්නට සමගිය එන්න ඕන නම් සමානතාව තියෙන්න ඕන. භාෂාවන් අතර, ආගම් අතර, ජනවර්ග අතර තිබුණත් තමයි සැබෑ සමගිය ඇති කරන්න පුළුවන්. අපි මෙතන ඉන්නේ. ඒ නිසා ඒකට අපි එකට වැඩ කරමු. අපි ඉන්න තැන ඉඳගෙන එකට වැඩ කරමු. ප්‍රශ්නයක් නෑ. ඒ නිසා ඒකට තමයි අපේ නියෝජිතයෝ අපි යවන්න උත්සාහ කරන්නේ. ඒකට කඩාපැන්නෙන්න එපා. අනිත් එක දැන් මේ අවස්ථාවේදී කියන්න ඕන, දමිළ ප්‍රදේශ සන්ධානය හැටියට අපි සමගි ජන සන්ධානය තුල ටෙලිෆෝන් ලාංඡනයෙන් දිස්ත්‍රික් කිහිපෙන් තරඟ වදිනවා. බස්නාහිර පළාතේ ගම්පහ, කොළඹ, කළුතර වගේ සබරගමු පළාතේ කෑගල්ල, රත්නපුර, මධ්‍යම පළාතේ මහනුවර, නුවරඑළිය, ඌව පළාතේ බදුල්ල. තවත් දිස්ත්‍රික් කිහිපයකට අපි සාකච්ඡා කරගෙන යනවා. දැනුම තීරණය වෙලා තියෙන්නේ මේකයි. මේ දිස්ත්‍රික්වල පළපුරුදු තියෙන, දැක්මක් තියෙන, අවංකභාව තියෙන, කැපවීම තියෙන, එඩිතරකම තියෙන අපේ නියෝජිතයෝ අපේක්ෂකවරුන් හැටියට අපි පත් කරනවා. දැන් සූත්‍රයෙන් කියන්න ඕන, කොළඹ අගනුවර දිස්ත්‍රික්කයේ තමයි මේ ජනාධිපති ශ්‍රී කාර්යාලය තියෙන්නේ, අගමැති කාර්යාලය තියෙන්නේ, මේ අමාත්‍යාංශ ප්‍රධාන කාර්යාලවල තියෙන්නේ, පාර්ලිමේන්තුව තියෙන්නේ මේ තමයි. ඒද මෙතන තමයි තීරණය වෙන්නේ. ඇපනින්ග්ස් කියලා කියනවනේ. ඇපනින්ග්ස් වෙන්නේ මෙතන තමයි. දේශපාලන ඇපනින්ග්ස්. ඒ නිසා අපි අවධානයෙන් ඉන්න ඕනේ. ඒ නිසා මේ දිස්ත්‍රික්කයේ අපේ නියෝජනය අනිවාර්යයි. අනිවාර්ය අවශ්‍යයි. කතා පැවැත්ම තියෙනවා. ඒ නිසා මා සමග මනෝ ගණේශන් යන මා සමග මනෝ ගණේශන් ගැන මට ඉතිහාසයක් තියෙනවා. හංගන දෙයක් නෑ. තාම අමාරු කාලේ අපේ ජනතාව මේ කොළඹදී අමාරු වෙච්ච අවස්ථාවේදී පාරේ හිටියේ මම, වෙන කවුරුත් නෑ. දැන් කතා කරන කවුරුත් නෑ, හිටියේ නෑ. මම හිටියේ. කාට ජනතාව දන්නවා ඒක. සුදු වෑන් වල බඩු පැටවුවා වගේ, මුනිසිපල් බල්ලෝ අල්ලගෙන වෑන් වගේ අල්ලගෙන ගිය අවස්ථාවේදී පාරේ හිටියේ මම, වෙන කවුරුත් නෑ. මම කියලා මමත් වෙනම කියනවා නෙවෙයි, ඇත්ත කියන්නේ මම. මා සමග හිටියේ මගේ සහෝදරයා, මිත්‍රයා නටරාජ රවිරාජ් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයා. එයා මරලා දැම්මා. මා මරන්න බැරි වුණා. ඒ නිසා අපිට ඉතිහාසය තියෙනවා. නිකන් උඩේ ඉඳ පැටලලා ටක් ගාලා අපි නායක වුණේ නෑ. මානසික වෙලා එතනට ආවේ. දුවලා ගියෙත් නෑ. දාලා ගියෙත් නෑ. මගේ සහෝදර මිත්‍රයා මැරුවා කියලා මම අයලා දිව්වේ නෑ. මොකද දුවන්නේ? මාත් මගේ අත අල්ලගෙන ඒ සහෝදරයා පාට බයිනකොට, මිත්‍රයා බයිනකොට එයා මැරිච්ච ගමන් මමත් බයලා දුව්වා නම් මං එතුමාගේ නාමයට කරන ද්‍රෝහී වැඩක්. ඒ කරන්නේ නෑ. මම ද්‍රෝහී වෙන්න බෑ. පුළුවන් මම මරන්න කිව්වා. මරන්න බැරි වුණා ඒගොල්ලන්ට. එච්චරයි. එච්චරයි. නිසා අපි වැඩ කරලා තියෙනවා. වැඩ කරලා ඇවිල්ලා තියෙන්නේ. නිකන් අලුතෙන් ආපු මිනිස්සු නෙවෙයි. අලුතෙන් ඇවිල්ලා මේ සමානතාවය ගැන, සමගිය ගැන, ශ්‍රී ලාංකිකත්වය ගැන කතා කරන මිනිස්සු නෙවෙයි අපි. අපි කතා කරලා වැඩෙන් පෙන්නලා ඉතින් ඇවිල්ලා තියෙන්නේ. ඒ නිසා මා සමග මං තෝරාගත්ත සහෝදරයා රඝුපති බාලශ්‍රීධරන් මාමලෝෂන් සහෝදරයා කොළඹදී කොළඹ දිස්ත්‍රික්කයේ මා සමග තරඟ වදින්නට අපි තෝරගන්න තියෙනවා. Loshan මිත්‍රයා සහෝදරයා ඉතිහාසයක් තියෙනවා. ප්‍රබල මාධ්‍යවේදී ඔබ දන්නවා. සමාජ ක්‍රියා කරේ. ඒ වගේ මේ රටේ අද පවතින වෙනස සිදු වෙන්නට මුල පෙන්නපු අර පදනම් වෙච්ච අරගලය අවස්ථාවේදී මේ අපේ මගේ මේ අගනුවර දිස්ත්‍රික් කොළඹදී ඒක අවස්ථාවේදී මේ ජීවිත දෙමළ ජනයා දෙමළ ශ්‍රී ලාංකික ජනයා වෙනුවෙන් ඒ අරගල අවස්ථාවේදී විතර පෙනී සිටපු පුද්ගලයා තමයි මෙතුමා. දන්නවා. ඒ නිසා මේ අරගලේ අපිට පමණයි අයිති. අපි පමණයි කරේ. කියලා කාටවත් කියන්න බෑනේ ඒක. ඒ කියන්නේ මේක ඉඩ දෙන්න බෑනේ. පොදු එක. ඒ නිසා අපි අරගලයෙන් හරහා ඇතිවෙච්ච ගෝසාවල් මොකද්ද බලන්න. දූෂණයට විරුද්ධව. අපි විරුද්ධයි දූෂණයට. මේ රාජ්‍ය දේපල අවබෝධ කිරීම අපි විරුද්ධයි ඒකට. ඈ ඉතින් ඒ ඔක්කොම අපිත් විරුද්ධයි. ඒ නිසා ඒක පක්ෂයට පමණක් අපි කණ්ඩායමට පමණක් භුක්ති විඳින්න බෑ. අපි තනි අයිති කියලා කියන්න බෑ. අපිටත් අයිති ඒක. අයිති ඔක්කොම බෙදාගමු, ප්‍රශ්නයක් නෑ. හොඳ දේ නේ හොඳ බෙදාගමු. නරක දේ බෙදා ගන්න බෑ. <laughs> ඒ නිසා ඒ Loshan සහෝදරයා ප්‍රජාතන්ත්‍ර ජනතා පෙරමුණ සමාජිකත්වය ලබා ගත්තා. ඒක අපි දීර්ඝකාල දන්නවා. අපි ඒකට දේශපාලන වැඩ කරලා තියෙනවා, සමාජ වැඩ කරලා තියෙනවා. දැන් අලුතෙන් නිලන වශයෙන් අපිට ඇතුල් වෙලා තියෙනවා. ඒ නිසා දැන් එතුමා එතන කරගන්නවා. එතුමා මේ අපිත් එක්ක වැඩ කරනවා. මේ සම්බන්ධව නිල නිවේදනය අපේ පක්ෂේ මහලේකම් බරණිදරන් මුරුගේෂ් මහත්මයා ඔබට ලබා දෙයි.